நான் படித்து முடித்த உடனே நான் வந்து படிக்க மாட்டேன், எனக்கு ஏதாவது வேலைக்கு போடுங்க அப்படின்னு எங்கள் அண்ணா கிட்டே சொன்னால், அண்ணா இல்லை இல்லை, நம்ம ஃபேமிலியில் யாரும் படித்ததே இல்லை, நீ வந்து ஒரு டாக்டரோ ஒரு ஐபிஎஸ் பண்ணணும், நீ படித்து தான் ஆகணும்னு சொல்லிவிட்டு என் விருப்பத்துக்கு மாறாக அந்த ஏரியாலேயே மிகப்பெரிய ஒரு பணக்கார ஸ்கூலு, அங்கே வந்து என்னை சேர்த்தாங்க. சேர்த்து எனக்கு வந்து இப்போ இன்ட்ரெஸ்டே இல்லை. எக்ஸாமினேஷன் வந்தது. அண்ணா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி 120 ரூபா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கட்டுன்னு சொல்லி என்கிட்ட கையில் கொடுத்தாங்க. எனக்கு டெஃபினட்டாக தெரியும், நான் எழுதுனா பாஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு, பாஸ் ஆக மாட்டேன். ஸோ இவ்வளோ பணம் கஷ்டப்பட்டு கொடுத்துருக்காங்க, இது எப்படி போய் நான் கட்டுறதுன்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நைட்டு சாப்பிட்ட பிறகு யாருக்கும் தெரியாமல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனேன். பெங்களூர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு 10:30 மணி நினைக்கிறேன், ஏதோ ஒரு ட்ரெயின் நிற்குது, எங்கே போகுது அந்த ட்ரெயினுன்னு கேட்டேன். தமிழ்நாடு போகுது, மட்ராஸுக்கு போகுதுன்னு சொன்னாங்க. அங்கே டிக்கெட்டு வாங்கி அந்த ட்ரெயினில் ஏறி படுத்த எனக்கு தெரியலை. காலையில் வந்து மட்ராஸுக்கு அந்த ட்ரெயின் வந்திருக்கு, எல்லோரும் இறங்கிட்டு இருக்காங்க. நானும் இறங்கியிருந்தேன். டிக்கெட் கலெக்டர் வந்து டிக்கெட் கேட்டுட்ருக்காங்க அந்த கேட்டில். நான் வந்து பேக்கெட்லலாம் பார்க்குறேன், டிக்கெட் இல்லை, டிக்கெட் எங்கேயோ வந்து விட்டுட்டேன். நான் வந்து இல்லைங்க, டிக்கெட் எங்கேயோ நான் வந்து விட்டுட்டேன், டிக்கெட் இல்லை. அவருக்கு வந்து தமிழ் கொஞ்சம் தெரியாது, கன்னடத்துலேயே வந்து நான் பேசினேன். அவர் கொஞ்சம் சைடில் நில்லுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாம் போன பிறகு இருந்து ஃபுல் கம்ப்யூட்டர் ஸ்டேஷன் அப்படியே காலியாக இருக்குது. ஒரு 5-6 கூலிங்க இப்போ இந்த போர்ட்டர்ஸ் வந்து அங்கங்கே போயிட்டுருக்காங்க. என்னாச்சு டிக்கெட்டு? நான் டிக்கெட்டே வாங்கலை. இல்லைங்க, நான் டிக்கெட் வாங்கினேன், எங்கேயோ வந்து தொலைச்சிட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த டிக்கெட் கலெக்டர் கேட்கவே இல்லை. இல்லை, நீ வந்து டிக்கெட் வாங்கணும், அதுக்கு ஃபைனும் கட்டணும், அப்போ தான் வெளியே விடுற அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்காங்க. நான் வாங்கினேன்னு சொல்லி அழாத குறை. அப்போ அந்த அந்த 5 பேர் இந்த கூலி ஆளுங்க அங்கே வந்துட்டாங்க. வந்து என்னை பார்த்து, என்னங்க இந்த பையன் மூஞ்சி பார்த்தா தெரியலையா, அவ்வளோ சொல்கிறாங்க, என்னங்க பெருசு, அவர் ஃபைன் போட்டு என்ன விட்டு ஓகே, அவர் பணம் இல்லை, டிக்கெட் கொடுக்கல சொன்னவங்க ஜெயிலுக்கா போட போகிறீங்க, நாம கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லி பாக்கெட்லேருந்து பணம் எடுத்தாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க என்கிட்ட பணம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி என் பாக்கெட்டில் எடுத்து அந்த பணத்தை காட்டி, என்கிட்ட இருக்குது, நான் டிக்கெட் நான் வந்து எடுத்திருக்கேங்க, நான் விட்டுட்டேன்னு சொன்ன பிறகு தான் அந்த பணத்தை பார்த்து டிக்கெட் கலெக்டர், உன்னை நம்புறேப்பா, நீ போ அப்படின்னு சொல்லி எனக்கு தமிழ்நாட்டு மண்ணுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு வந்து அனுப்பி வச்சாங்க.